பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை இருபத்தி ஆறு. சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் எவ்வளவு நம்பிக்கை ஆண்டவர் மீது வைத்து அவரை தேடி வருகிறீர்கள். உண்மையிலே உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில், உங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படையில் ஆண்டவர் உங்களோடு தங்கி உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் ஜெபிக்கின்றேன். நீங்களும் தொடர்ந்து எனக்காகவும் என்னுடைய பணிக்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள். நாம் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவருடைய வல்லமையும் ஆண்டவருடைய கிருபையும் நம்மை சூழ்ந்து இருக்கும். ஆண்டவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும் பொழுதும் இன்னும் உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்திலே நம்மால் வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகின்றார், ஒரு வேளை நீ தவறு செய்து விட்டாய் என்றால், சினம் கொண்டு விட்டாய் என்றால், பொழுது சாய்வதற்கு முன்பாக, இரவு நேரம் வருவதற்கு முன்பாக உன்னுடைய சினம் தணியட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? நீங்கள் யார் மீதாவது பொறாமை கொண்டு, நீங்கள் யார் மீதாவது சினம் கொண்டு பாவம் செய்து குற்றம் புரிந்து மற்றவர்களை கஷ்டப்படுத்தி விட்டு நீங்கள் நிம்மதியாக இரவு நேரத்தில் தூங்க முடியும் என்று கனவு கூட செய்து பார்க்க வேண்டாம். ஏனென்றால் நாம் மற்றவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு, தவறு செய்துவிட்டு சினம் சினத்தோடு நாம் படுக்கை அறைக்குள் கடந்து செல்லும் பொழுது நம்மால் நிம்மதியாக தூங்க முடியாது. நாம் செய்த தவறுகளாக இருக்கலாம், மற்றவர்கள் நமக்கு செய்த தவறாக இருக்கலாம், அவை நம்முடைய உள்ளத்தில் இருந்து நம்மை வாட்டிக்கொண்டே இருக்கும். அங்கும் இங்கும் புரண்டு படுப்பார்கள். ஏன் தெரியுமா பிரியமானவர்களே? திருப்பாடல்களை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது ஒரு நிகழ்ச்சி அழகாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், ஆண்டவருடைய தூதர்கள் வந்து இரவு நேரத்திலே அவர்கள் ஓய்வெடுக்கும் பொழுது அவர்களிடம் இருந்து எல்லாவற்றையும் அவர் எடுத்துக் கொள்வாராம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஏழாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில், வைகறையில் விழித்தெழுந்து நள்ளிரவில் ஓய்வெடுக்கும் வரை மானிடர் தன் உணவுக்காக வருந்தி உழைப்பது வீணே, உறங்கும் போதும் கடவுளின் அன்பர் தேவையானதை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வார் என்று.
இரவு நேரத்தில் தான் கடவுளுடைய அன்பர், கடவுளுடைய வானதூதர், கடவுளுடைய கட்ட கட்டளையின்படி உங்களிடம் வந்து அவருக்கு தேவையானதை எடுத்துக்கொள்வார். அவருக்கு தேவையான அந்த அருளை உங்களுடைய ஜெபத்தின் வல்லமை எடுத்துக்கொண்டு சென்று விண்ணகத்திலே ஒரு இடத்தில் சேர்த்து வைத்து இருப்பார். பிரியமானவர்களே, எனவேதான் நீங்கள் பாவத்தோடும் நீங்கள் கோபத்தோடும் சினத்தோடும் மாலை பொழுதிற்கு மேல் இரவு நேரத்திலே நீங்கள் தூங்கும் பொழுது வான தூதர்கள் உங்களை தேடி வரும் பொழுது உங்களிடம் இருப்பது பாவமாக இருக்கும். அந்த பாவத்தை அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் எடுத்து செல்ல முடியாது. பாவம் கடவுளுடைய பிரசன்னத்திற்குள் நுழைய முடியாது என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். எனவேதான் முடிந்த அளவுக்கு சினம் கொண்டாலும் நாம் அவர்களோடு பேசி என்ன செய்ய வேண்டும்? நாம் ஒப்புரவாக வேண்டும். முடிந்த அளவுக்கு மற்றவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் வாசித்து பாருங்கள், திரு பா திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில், வெஞ்சினம் கொள்ளாதே, வெகுண்டெழுவதை விட்டுவிடு, எரிச்சல் அடையாதே, அதனால் தீமைதான் விளையும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சினம் இருக்கின்றது, அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் வெண்சினமாக மாறுகின்றது. எரிச்சல் வருகின்றது, அந்த எரிச்சல் உங்களுக்கு தீமையும் கசப்பையும் கொண்டு வருகின்றது. எனவேதான் நம்மால் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள் கடந்து செல்ல முடியாது. எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் படுக்கை அறைக்குள் செல்வதற்கு முன்பாக ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபித்து நீங்கள் உங்களையே சுல சுய ஆய்வு செய்து பார்த்து ஏதாவது தவறு இருந்தால் மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் பொறுமை உள்ளவர்களாக மாறி நாம் இரவு நேரத்தை கழிக்கும் பொழுது நமக்கு நிம்மதியான தூக்கம் வரும். எனவே எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு வன்மத்திற்கும் இடம் கொடுக்க கூடாது. சபை உரையாளர் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். உள்ளத்தில் வன்மத்திற்கும் இடம் கொடாதே, மூடரின் நெஞ்சமே வன்மத்திற்கு உறைவிடம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. வன்மம் என்றால் கோபம். மூடருடைய சிந்தனைகள் எப்பொழுதும் கோபத்தை கொண்டு வரும், எரிச்சலை மூட்டும், சினத்தை கொண்டு வரும், சீற்றத்தை கொண்டு வரும், பழிச்சொல்லை கொண்டு வரும், கூச்சலை கொண்டு வரும், மனக்கசப்பை கொண்டு வரும். இவை அனைத்தையும் விட்டு நாம் விலகக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நம்மளுடைய சினம் தணிந்து நம்மால் மன அமைதியோடும் இரவு நேரத்தை கழிக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பொறுமையாக இருந்தவருடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனியுங்கள். அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கின்றார், அவர்களை ஆண்டவர் உயர்த்தியிருக்கின்றார். எனவே சினம் கொள்பவர்கள், கோபம் கொள்கிறவர்கள் தன் மடமையை வெளிப்படுத்துகிறார்கள். கோபத்தில் இருக்கிறவர்கள் தன்னுடைய அகந்தையை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் பொறுமையை அற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து தன்னையே இழந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது.
எனவே இந்த நாளிலே உங்களால் அந்த கோபம் என்கின்ற சொல்லு சொல்லக்கூடிய பாவத்தை விட முடியவில்லை என்றால் இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒப்புரவாகுங்கள். ஏனென்றால் கோபம் சாவான பாவத்தில் ஒரு பாவமாக இருக்கின்றது. அதை விட்டொழிக்க வேண்டுமே என்றால் ஆண்டவருடைய துணை இல்லாமல் நம்மால் விட்டொழிக்க முடியாது. எனவே நாம் இரட்டை வேடம் போடாமல் உண்மையிலே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து மற்றவர்களை மன்னித்து நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய கோபம் நம்மிடம் இருந்து மாறும். சில பேர் இரட்டை வேடம் போடுவார்கள், வெளிப்புறத்தில் மன்னித்ததை போல இருப்பார்கள், ஆனால் அவருடைய உள்ளத்திலே வெஞ்சினம் இருக்கும். அவர்களை ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கடந்து வாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பேசுங்கள். இயேசுவே, இந்த நேரத்திலே பொழுது சாய்வதற்குள் இதுவரை நான் சுமந்து வந்திருந்த சினம் என்னை விட்டு தணியட்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். அவரும் உங்களுக்கு உதவி செய்வார். இரவு நேரத்திலே வானதூதருடைய காட்சிகளை உங்களால் பார்க்க முடியும். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டும் சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்தை ஆண்டவரே ஆசீர்வதித்து நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். உமது முகத்தை காண்பதற்கு உதவி செய்திருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே, பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கோபத்தையும் சினத்தையும் தணித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் தவறி விழுந்து விடாதபடி ஆண்டவரே, தீமைக்கு துணை செய்து விடாதபடி, துணை போய்விடாதபடி ஒவ்வொரு நாளும் பொறுமை உள்ளவர்களாகவும் மெய் அறிவாளர்களாகவும் வாழவும் எளிதில் சினம் கொள்ளக்கூடிய ஆவி எங்களிடமிருந்து எடுத்து மாற்றிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சிறிய சிறிய பிரச்சனைகளினால் சினம் கொண்டு அநேக குடும்பங்கள் பிரிந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எளிதில் சினம் கொள்கிறவர்கள் தங்களுடைய மடமையை வெளிப்படுத்துவார்கள் என்பதை குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் சினம் கொண்டு விடாதபடி ஆண்டவரே பொறுமையோடு இருந்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. நீரே ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். என் மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். நம்முடைய சினம் தணியும்படியாக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இந்த உபவாச நாட்களிலே ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.